ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வெரி லோ பட்ஜெட்டில் எப்படி மாடித்தோட்டம் அமைக்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். என்கிட்ட கொஞ்சம் தான் இடம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கான வீடியோ தான் அது. இதில் வந்துட்டு நான் மாடித்தோட்டம் தான் சொல்லியிருப்பேன். ஆனால் அது வந்து மாடித்தோட்டம் மாதிரி தான் இருக்கும். அதனால் மாடித்தோட்டம் தான் அதில் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் நம்ம கார்டன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு வெரி லோ பட்ஜெட்டில் நம்ம மேக் பண்ணது தான். எப்படின்னு பாருங்கள், ஒரு வாளி, டப்பு இது மாதிரி வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். டப்பாலாம் போட்டு வச்சுருக்கோம். ரொம்ப வந்துட்டு நீங்கள் பேசிக்லேருந்து போனீங்கன்னா கன்ஃபார்ம் வந்துட்டு இது மாதிரி நீங்களும் தோட்டம் அமைக்கலாம். இது வந்துட்டு 2 இயர்ஸ் தோட்டம். நான் வந்துட்டு இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் வந்துட்டு வாளியில் தான் வச்சுருப்பேன். அதனால தான் நான் அதில் வந்துட்டு மாடி தோட்டம்னு சொல்லியிருந்தேன். 1-2 செடி மட்டும் நான் கீழே வச்சுருப்பேன். இந்த மாதிரி வாளி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு பாக்ஸு, அப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி டப்பா எல்லாமே அவங்க வீட்டில் கிடைக்கும். இல்லை பாத்திர கடைகள்லாம் போனீங்கன்னா கன்ஃபார்ம் அதெல்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி மினரல் வாட்டர் கேன்ஸு பாருங்கள், சின்ன டப்பாலெலாம் வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், க்ரோ பேக்கு நம்ம மேக் பண்ணோம், ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். இந்த மாதிரி சாக்கில் கூட நீங்கள் வளர்க்கலாம். க்ரோ பேக்கு இது வந்து 5 மந்த் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு மினரல் வாட்டர் கேன்ஸ் தான். அப்புறம் பாருங்கள், எல்லாமே வாளி, 20 லிட்டர் வாளி, 20 லிட்டர் மினரல் வாட்டர் can, அப்புறம் ட்ரம்மு, ஃப்ரிட்ஜு பாக்ஸு எல்லாத்துலேயும் நம்ம செடி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் அமைக்கலாம். அப்புறம் பாருங்கள், சாக்கில் வச்சது. இதில் வந்துட்டு தக்காளி செடி தான் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்காங்க இதில் வச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணலாம், ஈஸியாக ரெடி பண்ணலாம். உங்கள்ட்ட சாக்கோ, வாளியோ, டப்போ இது மாதிரிலாம் உங்களுக்கு கிடச்சிருந்தா அதில் மண்ணை போட்டு இந்த மாதிரி வைக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் ஆகும் உங்கள் வீடியோ.